வீட்லயே சாம்பிராணி பொடி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூவு தலைங்கெல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன். அதுல வந்து இந்த தும்பப்பூ வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிருந்துச்சு. இவ்வளவு நாள் இதுதான் தும்பப்பூன்றதே எனக்கு தெரியாம இருந்துச்சா. அப்புறம் நிறைய பேர் இதுதான் தும்பப்பூன்னு சொல்லவும் கொஞ்சம் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஏன்னா மழை வரவும் நிறைய புடிச்சிருச்சு. அதனால சரி இப்ப இந்த சீசனுக்கே பறிச்சுக்கிட்டாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பாப்பாவும் போய் பறிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போனோம். போயிட்டு வந்த உடனே பரணி தீபத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அடுத்து டியூஷன் வேற இருக்கு, டியூஷனுக்கு எல்லாம் ஆள் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5:30 மணிக்கே விளக்கெல்லாம் போட்டாச்சு. நம்ம அவசரத்துக்கு அண்டாக்குள்ள கைவிட்டா கூட நுழையாதுங்கிறது சரியாதான் இருக்கு. இந்த ஒரு பாட்டில் முடிய திறக்க எனக்கு இவ்வளவு நேரம் ஆயிருச்சு. வீட்டுல நல்லபடியா தீபமும் போட்டாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. நீங்க பரணி தீபம் போட்டீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு டியூஷனுக்கும் எல்லாம் ஆன் டைமுக்கு வந்துட்டாங்க. என்ன ஒரு ஆச்சரியம்னு தெரியல. நானும் சாமி கும்பிட்டு அவங்களையும் சாமி கும்பிட வச்சுட்டு அப்படியே டியூஷன் கண்டினியூ பண்ணியாச்சு. நல்ல வேளை இதுல என்ன ஒரு அதிசயம்னா மழை எதுவும் வரல, போட்ட கோலம் எல்லாம் நல்லபடியா இருந்துச்சு. இந்த வருஷம் கார்த்திகை தீபம் எப்படி இருக்குன்னு நாளைக்கு பார்க்கலாம்.